ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது மேகதூதம் தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
வணக்கம் மக்களே, மேகதூதம் தமிழ் நாவல்கள் மூலமா மறுபடியும் உங்களை சந்திச்சதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் உங்க ஜெயலட்சுமி கார்த்திக். இன்னைக்கு நாம பார்க்க போறது நித்யா மாரியப்பன் அவங்களோட கனிமொழியே அத்தியாயம் இருபத்தி நாலு. கதைக்குள்ள போகலாமா? கல்லூரி திறந்து ஒரு வாரம் ஆன நிலையில் விஷ்ணுவும் ஊட்டிக்கு வந்து சேர்ந்தான். தன்னுடைய சேனலை கோயம்புத்தூரை தலைமையகமாக கொண்டு நடத்த இருப்பதாக கூறியவன் அவனுக்கு நிறுவன மேலாண்மையில் அனுபவம் இல்லாத காரணத்தால் அவ்வப்போது முக்கியமான முடிவுகளை தந்தை சித்தப்பாக்களின் உதவியை நாடினான். ஆனால் சிபுவுக்கு சேனல் ஆரம்பித்ததில் உடன்பாடு இல்லாததை தமையனிடம் இலைமறை காயாக சுட்டி காட்டியும் பயனில்லாததால் அதில் பெரிய அக்கறை காட்டவில்லை. திறப்பு விழாவுக்கு தன் நண்பர்களுடன் சென்று வந்ததோடு சரி, அதன் பின் அந்த அலுவலகத்தின் வாயிலில் அவன் கால் தடம் மட்டும் பதியவே இல்லை. விஷ்ணு இதை கவனித்தாலும் அவனது தந்தை சூரிய பிரகாஷ், நீ ரொம்ப அவனை பத்தி நினைச்சு ஒரி பண்ணிக்காத விச்சு, அவன் உனக்கு எதுவும் ஆயிடுமோன்னு பயப்படுறானே தவிர மற்ற கோணத்துல யோசிக்கவே மாட்டேங்கிறான். அதனால அவனை கொஞ்சம் விட்டு பிடிப்போம். உன்னோட கவனம் உன் ப்ரொஃபஷன்ல மட்டும் இருக்கட்டும். நீ தொலைச்ச இடத்த மறுபடியும் பிடிக்க என்ன செய்யணுமோ அதை மட்டும் கவனி என்று அவனுக்கு நம்பிக்கை ஊட்டினார். வீட்டில் சுந்தரியை தவிர மற்ற பெண்களுக்கு விஷ்ணுவை நினைத்து பெருமையாக இருந்தது. சுந்தரி மட்டுமே சிபுவுடன் சேர்ந்து ஏதாவது சொல்லிக்கொண்டே இருப்பார். அதையும் ரேவதி சமாளித்து கொண்டார். அத்தை, அவன்தான் சின்ன பையன், ஏதோ லூசுத்தனமா உங்களை பயமுறுத்துறான்னா நீங்களும் அவன் சொல்றதை கேட்டுட்டு சின்ன பிள்ளைத்தனமா நடந்துக்காதீங்க. இது விச்சுவுக்கு நல்ல பழக்கமான ப்ரொஃபஷன். அதுல என்னென்ன பிரச்சனை வரும்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். இந்த அறவைக்காடு சொல்றதை கேட்டுட்டு நீங்க தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காதீங்க என்று சுந்தரியின் காரணமற்ற பயத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். இவர்கள் இப்படி என்றால் சிபுவின் நண்பர்கள் கூட அவனது கருத்தை எதிர்த்தனர் என்றால் அவன் யாரிடம் சென்று முறையிடுவான்? மானஸ்வியும் பூர்வியும் இடியே விழுந்தாலும் அவனுக்கு எப்போதும் ஆதரவாக பேசப்போவது இல்லை என்பது அவன் நன்கு அறிந்த உண்மை. இருந்தாலும் அவன் விஷ்ணுவின் மீது ஒரு கண் வைத்தபடியே நடமாடினான். சகோதரனின் மனம் புரிந்தாலும் விஷ்ணு அதற்காக பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. அவனது புதிய சேனலான ஜஸ்டிஸ் டுடே அவனது நாளின் பெரும்பகுதி நேரத்தை எடுத்துக்கொண்டதால் சிபுவின் பயத்தை பற்றி நினைத்து பார்க்க அவனுக்கு நேரமில்லாது போயிற்று. இந்நிலையில்தான் வேலண்டைன்ஸ் டே வந்தது. சிபு அதற்காக ஒன்றும் அலட்டிக் கொள்ளவில்லை. எப்படியும் மானஸ்வி படித்து முடித்தால்தான் தன்னுடைய காதலை அவளிடம் சொல்ல வேண்டும் என்ற முடிவில் இருப்பவனுக்கு அந்த காதலர் தினம் ஒன்றும் அவ்வளவு பெரிதாக தோன்றவில்லை. வழக்கம் போல கல்லூரி கேண்டீனில் நண்பர்களுடன் அமர்ந்து அரட்டை அடித்துக் கொண்டிருந்தான் அவன். அவர்களின் பேச்சு எங்கெங்கோ சென்று கடைசியில் சிபுவின் காதலில் வந்து நின்றது. அதுவும் விபாதான் அந்த பேச்சை ஆரம்பித்தாள். ஒருத்தன் நம்மகிட்ட மூச்சுக்கு முந்நூறு தடவை மனு மனுன்னு உருகுவான். ஆனா வேலண்டைன்ஸ் டேக்கு அந்த பொண்ணுக்கு ஒரு ரெட் ரோஸ் கூட கொடுக்க மாட்டான். கேட்டா அவ படிச்சிட்டு இருக்கா, இப்ப சொல்ல மாட்டேன்னு பாட்டு பாடுவான் என்று சிபுவை ஓரக்கண்ணால் பார்த்தபடியே சொல்ல ரிஷி அதை ஆமோதித்தான். இங்க பாருடா, நீ இப்படியே மனசுக்குள்ள லவ் பூட்டி வச்சுக்கிட்டே இருந்தேன்னு வை, அங்க மானஸ்விக்கு வேற எவனாச்சும் ப்ரப்போஸ் பண்ணி அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டு போப் போறான். பி கேர்ஃபுல் மச்சான் என்று ரிஷி சொல்லவும் திடுக்கிட்டான் சிபு. அட எரும மாடே, உன் வாயில நல்ல வார்த்தையே வராதாடா என்று அவனது முதுகில் ஓங்கி ஒரு அடி கொடுக்க ரிஷி தோளை தடவி கொண்டான். ஆகாஷ், அவன் ஏண்டா அடிக்கிற? உன் லவ் ஸ்டோரி கொஞ்சம் ஓவர் டைமா தான் போயிட்டு இருக்கு. லவ் பண்றவங்க படிக்க மாட்டாங்கன்னு எவன்டா சொன்னான் என்று அவனை பார்த்து கேட்டபடி முறைத்தான். ஜோஸ்னா, ஆமா நம்ம விச்சு அண்ணாவை எடுத்துக்கோ, அவரும் அண்ணியும் கூட தான் காலேஜ் டேஸ்ல லவ்வர்ஸ்னு அவரே சொல்லியிருக்காரு. அதுக்காக அவங்க ரெண்டு பேரும் என்ன படிக்காம அரியரா போட்டாங்க? நீ ரொம்ப லேட் பண்ற மாதிரி எங்களுக்கு தோணுது என்று அவனை பயமுறுத்தினாள் அவள் பங்குக்கு. சிபு அவர்கள் அனைவரும் கூறியதை கேட்டு தலையை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டான். சிறிது நேரம் கழித்து நிமிர்ந்து நால்வரையும் பாவமாக பார்த்தவன், இப்போ என்னை என்னதாண்டா பண்ண சொல்றீங்க என்று சலிப்பாக கேட்டான். விபா வேகமாக, போய் மனு கிட்ட உன் லவ்வ சொல்லிடு, இன்னைக்கு சொன்னா அது ரொம்ப ஸ்பெஷல், கம்மான் சிபு என்று சொல்ல அவன் மற்ற மூவரையும் பார்க்க அவர்களின் முகமும் விபாவின் கருத்தையே பிரதிபலித்தது. சிபு சிகையை கோதிக்கொண்டு ஒரு பெருமூச்சு விட்டவனின் கண்கள் திடீரென்று விரிந்தபடி இமைக்காமல் இருக்க நால்வரும் அவன் எதை இப்படி வெறித்து பார்க்கிறான் என்று திரும்பும்போது அங்கே நின்ற மானசியை கண்டு திகைத்தனர். விபா ஜோஸ்னாவின் காதில், நம்ம பேசினதவ கேட்டிருப்பாளோ ஜோசி என்று மெதுவாக கேட்க அவளோ, சேச்ச அவ முகத்தை பார்த்தா அப்படி எந்த அறிகுறியும் தெரியல என்று பதிலுரைத்தாள் அதே மெதுவான குரலில். சிபுவுக்கு மானஸ்வி தங்களின் உரையாடலை கேட்டிருப்பாளோ என்று தயக்கம் எழ, ஆனால் அவளோ சாதாரணமாக அவர்கள் அனைவரையும் பார்த்து எப்போதும் போல புன்னகைக்க அவனது தயக்கம் கொஞ்சம் விலகியது. தொண்டையை செருமிக் கொண்டவன், என்ன சோடா புட்டி திடீர்னு இந்த பக்கம் என்று அவளை இப்போதுதான் பார்ப்பது போல கேட்க அவனது நண்பர்கள், இது உலகமகா நடிப்புடா சாமி என்று மனதில் சொல்லிக் கொண்டனர். மானஸ்வி முகத்தை சோகமாக வைத்தவள் நாற்காலியை இழுத்து போட்டு விபாவின் அருகில் அமர்ந்து கொண்டாள். பின்னர் சிபுவை பார்த்து, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு சிபு என்று பரிதாபமாக கூறியவளை பார்த்து புருவங்கள் முடிச்சிட என்னவென்று வினவினான் சிபு. மானஸ்வி மெதுவாக, தேர்ட் கெமிஸ்ட்ரியில இருக்கிற வினய் ஒன் வீக்கா என் பின்னாடியே சுத்துறான், இன்னைக்கு கிளாஸுக்கே டைரக்டா வந்து ப்ரப்போஸ் பண்ணிட்டான் என்று சொல்லவும் சிபுவுக்கு அதிர்ச்சியானது. இது என்ன புது குழப்பம் என்று மானஸ்வியை தொடருமாறு கை காட்ட, நான் அவன்கிட்ட எவ்வளவோ சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணிட்டேன், பட் அவன் ரொம்ப பிடிவாதமா இருந்தான் என்று அவள் தயங்கி தயங்கி சொல்ல சிபுவுக்கு தன் தலையெழுத்தை நினைத்து சிரிப்பதா அழுவதா என்று புரியவில்லை. பின்னர் கடுப்பாக, அப்புறம் என்ன, அவன் ப்ரப்போசலுக்கு ஓகே சொல்லிட்டு டைரக்டா இங்கே தான் வர்ற போல என்று கேட்க அவனது நண்பர்களுக்கு அவனது மனநிலை நன்றாக புரிந்ததால் அவர்களால் மானஸ்வியை நினைத்து பரிதாபம் மட்டுமே பட முடிந்தது. அவளோ வேகமாக தலையாட்டி மறுத்துவிட்டு, நோனோ நான் அவனுக்கு ஓகே சொல்லல, பட் அதுக்கு பதிலா ஒரு பொய் சொல்லிட்டேன் என்று குற்ற உணர்ச்சியுடன் சிபுவை பார்த்தாள். அவன் முகம் இறுகி போயிருக்க தயக்கத்துடன், அவன் என்ன ரொம்ப தொந்தரவு பண்ணானா, சோ நான் அவன்கிட்ட ஆல்ரெடி நான் ஒருத்தரை லவ் பண்றேன்னு சொல்லிட்டேன் என்று இடைவெளி விட்டவள் அவனை நேருக்கு நேராக பார்த்து, அது வேற யாரும் இல்ல நீதான் என்று சொல்ல அவனது நண்பர்களுக்கு அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி. சிபுவோ சிலை போல இருக்க, உன் பேரை சொன்னா அவன் பயந்து விட்டுட்டு போயிடுவான்னு தான் சொன்னேன், இதுல எந்த உள்நோக்கமும் இல்ல சிபு. சப்போஸ் அவன் உன்கிட்ட வந்து மானஸ்வியை லவ் பண்றியான்னு கேட்டா ஆமான்னு மட்டும் சொல்லுவியா, ப்ளீஸ் ப்ளீஸ் என்று அவள் காதை பிடித்து கொண்டு கெஞ்ச சிபுவுக்கு அவள் பேசும் அழகை பார்க்க தெவிட்டவில்லை. சந்தோஷத்தில் படபடத்த இதயத்துடன், it's okay மனு, எப்படி இருந்தாலும் நம்ம ரிலேட்டிவ்ஸ், உனக்கு ஒண்ணுனா நான் தானே ஹெல்ப் பண்ணணும், you don't worry, அவன் வந்து கேட்கட்டும், நான் அவனை சமாளிச்சுக்கிறேன் என்று சொல்லவும் மானஸ்விக்கு அப்போதுதான் மனதுக்கு நிம்மதியானது. Thank you so much Sibu, எனக்கு தெரியும் நீ இப்படிதான் சொல்லுவேன்னு, இருந்தாலும் கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்துச்சு. By the way, sorry to disturb you, நான் கிளம்பவா என்று கேட்க அவனுக்கு என்னுடனே இரு என்று சொல்ல ஆசைதான், ஆனால் சொல்ல முடியாதே. ஓகே, நீ எந்த டென்ஷனும் இல்லாம போ, I will manage this என்று அவன் நம்பிக்கை கொடுக்க அவர்களிடமிருந்து விடை பெற்றாள் மானஸ்வி. சந்தோஷமாக நடந்து சென்றவளை பார்த்தபடி கனவில் மிதக்க தொடங்கியவனை பார்த்து நகைத்தனர் அவனது நண்பர்கள். விபா, டேய், அவளை லவ் பண்றேன்னு உன்கிட்டவே வந்து லவ் பண்றேன்னு பொய் சொல்லு சிபுன்னு சொல்றா பாரு, ரொம்ப அப்பாவி பொண்ணுடா, எது எப்படியோ லவ் பண்றேன்னு பொய் சொல்றதுக்கு கூட உன்னை தவிர அவ வேற யாரையும் யோசிக்கல பாரு, அதான் உன் காதலோட பவர். இன்னைக்கு சொல்லுறேன், அவளுக்கு உன்னோட லவ் இப்போ புரியலனாலும் பரவாயில்ல, உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல வேற எவனும் வர வாய்ப்பே இல்லை என்று சொல்ல மற்றவர்களும் அதை ஆமோதித்தனர். அவன் சிரித்துக்கொண்டே ஆகாயத்தை பார்க்க ரிஷி கேலியாக, அவன் ட்ரீமுக்கு போயிட்டான், நாம இடத்த காலி பண்ணுவோண்டா என்று மூவரையும் அழைத்து கொண்டு சென்றான். நண்பர்கள் சென்றதும் போனை எடுத்து மானஸ்வியின் புகைப்படத்தை பார்த்தவன், இன்னைக்கு என்னை லவ் பண்றேன்னு பொய் சொன்ன உன்னோட வாயால உன்னைத்தான் லவ் பண்றேன் சிபுன்னு கூடிய சீக்கிரமே சொல்ல வைக்கிறேன் டார்லிங் என்று சொல்லி சிரித்தான் சிபு.
மானஸ்வி சந்தோஷமாக அவர்களின் அறைக்கு வந்தவள் ஒரு பாடலை முணுமுணுத்தவாறு முகம் கழுவி விட்டு வர பூர்வி, என்னடி ரொம்ப குஷியா இருக்க போல என்று கேட்க மானஸ்வி மகிழ்ச்சியாக தலையாட்டினாள். ஆமா பூரி, நான் சிபு கிட்ட போய் வினய் பத்தி சொல்லிட்டேன். அவனும் நான் இனிமே அந்த வினையை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டான். இப்பதாண்டி நிம்மதியா இருக்கு என்று சொன்னவள் பின்னர் குரலில் ஆச்சரியத்தை காட்டி, ஆனா இந்த ஏலியன் இவ்ளோ மாறிட்டான்னு என்னால நம்ப முடியல பூரி. நான் அவனை லவ் பண்றேன்னு வினய் கிட்ட சொன்னதுக்கு அவன் என்னை திட்டுவானோன்னு பயந்துகிட்டே தான் பேசினேன். அவன் இவ்ளோ ஈஸியா எடுத்துப்பான்னு எனக்கு அப்போ தோணல என்று சிலாகித்தவாறே கூறினாள். பூர்வி, இந்த உலகத்துல எல்லா விஷயமும் மாறிக்கிட்டே இருக்கும் மனு, அதனால யாரையும் நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியாது என்று அமைதியாக கூறினாள். அவள் சொல்வதை ஆமோதித்தவள், இருந்தாலும் இந்த ஏலியன் நான் நினைச்ச அளவுக்கு கெட்டவன் இல்ல, கொஞ்சம் நல்லவன் தான் போல என்று மனதில் எண்ணிக்கொண்டாள். அத்தியாயம் இருபத்தி நான்கு நிறைவுற்றது. மீண்டும் வேறொரு அத்தியாயத்தில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயலட்சுமி கார்த்திக்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Megathoodham தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Megathoodham தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.